Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாங்க. ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 2 சின்ன உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இது மாதிரி மேஷரால் மசிச்சிக்கங்க. இதே நீங்கள் கிரேட்டரில் துருவி கூட சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணிக்கங்க. இப்போ இதோட பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, கூடவே சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வதக்காமல் நல்ல ஒரு சுவையான ஸ்டஃபிங், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்து சாட் மசாலாவோட நல்லா அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் ரெடியாக எடுத்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ இதோட தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. முட்டையோட கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்கும். சேர்த்துட்டு இதோட கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சன பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு, மஞ்சத்தூள், மிளகு பொடி நல்லா கலந்து வர்ற அளவுக்கு இது மாதிரி நல்லா அடித்து விட்டு நுரைக்க கலந்துக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு மீடியம் ஸ்லைஸில் 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கேங்க. பெரிய ஸ்லைஸ் ப்ரெட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை ப்ரெட்டில் கூட செய்யலாம். இப்போ அதோட ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கத்தியால் இல்லை சிசரால் கூட நீங்கள் ஓரங்களை லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஓரங்கள் திக்காக இருக்கும், அதனால் இது மாதிரி கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம திரட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மீதமுள்ள ப்ரெட் ஸ்லைஸ்லேயும் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஓரங்களை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை ப்ரெட் க்ரம்ஸாக கூட அரைச்சி எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ கட் பண்ணி வச்ச ப்ரெட் ஸ்லைசஸை இது மாதிரி குழவியால் லைட்டாக அழுத்தி திரட்டிடுங்க. திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். திரட்டிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு ஓரங்களில் லைட்டாக நம்ம கலந்து வச்ச முட்டையிலேருந்து லைட்டாக தடவிடுங்க.
கொஞ்சமாக இது மாதிரி தடவுனாலே போதும், நம்ம ப்ரெஸ் பண்ண பார்த்து ஈஸியாக ஒட்டி பிடிக்கும். பாருங்கள், இது மாதிரி ப்ரெட்டோட ஓரத்தை ஸ்டஃபிங் மேலே மடித்து வச்சுட்டு இன்னொரு பகுதி ஓரத்தையும் எடுத்து அது மேலே மடித்து விட்டு ஒட்டிடுங்க. நம்ம ஓரங்கள் லைட்டாக முட்டை தடவுனால நல்லா ஒட்டி இருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்துலேயுமே ஸ்டஃபிங் வச்சு சீல் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுடுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம தவாவில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடாகட்டும். இப்போ கலந்து வச்ச முட்டையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீசஸை போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்து அப்படியே பேனில் போட்டுக்கலாம். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்து பேனில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை சேர்த்துக்கங்க. நான் ரெண்டு ரெண்டாக போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வெந்து செவரட்டும். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் ப்ரெட்டு முட்டை இருந்ததுன்னா இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்கள் டீ காஃபியோட சுட சுட சர்வ் பண்ணலாங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் 2 சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லாகிடும். இப்போ பாருங்கள், 2 சைடுமே நல்லா செவந்து வந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக சூப்பராக இருக்கும். காலையில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை மாலை நேரத்துலையும் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா லைட்டாக கிறிஸ்பியாக உள்ள உருளைக்கிழங்கு மசாலாவோட சாப்பிட ரொம்ப சூப்பரான ஒரு ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.